வணக்கம். கோல்டுனால என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, தயவு செஞ்சு பொறுத்துக்கோங்க. நம்ம சேனலில் பணம் சேமிக்கிற முறை பற்றி நிறைய வீடியோக்கள் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நிறைய மணி சேவிங் சேலஞ்சஸும் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் சேமிப்பு திட்டம், வாய்ப்பாடு சேமிப்பு திட்டம், தலைக்கீழ் சேமிப்பு திட்டம், இந்த மாதிரி பல திட்டங்கள் இது எல்லாமே ரொம்ப நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த வீடியோஸ்லாம் கண்டிப்பாக பாருங்கள். அதன் தொடர்ச்சியாக இந்த வீடியோலையும் ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் தான் வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா NOODLES சேமிப்பு திட்டம். அது என்ன NOODLES சேமிப்பு திட்டம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நம்ம இப்போது ஒரு சின்ன NOODLES packet வாங்குகிறோம் அப்படின்னா வந்து ஒரு மினிமம் ஒரு பதினைந்து ரூபாய் இருந்தால் தான் வந்து NOODLES packet வாங்க முடியும். அப்போது அந்த பதினைந்து ரூபாய் வச்சு நம்ம எப்படி வந்து சேமித்து அதை ஒரு பெரிய தொகையாக மாற்றலாம் அப்படின்னா அதனுடைய வழி வழிமுறைகள் எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக போட்டிருக்கேன். அது எப்படி வந்து நம்ம பணம் சேர்க்கலாம் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த சேமிப்பில் நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா, இது வந்து ஒரு வார சேமிப்பு. அதாவது திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும். முதல் நாள் திங்கக்கிழமை பதினைந்து ரூபாய் நம்ம எடுத்து வைப்போம். அதுக்கு அடுத்த நாள் கூட ஒரு பதினைந்து ரூபாய், அதாவது முப்பது ரூபாய் நம்ம எடுத்து வைப்போம். அடுத்தது புதன்கிழமை வந்து நாற்பத்தைந்து, வியாழன் அறுபது, வெள்ளி எழுபத்தைந்து, சனி தொண்ணூறு, ஞாயிறு நூற்றி ஐந்து. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் பதினைந்து ரூபாய் கூட்டி எடுத்து வைக்கிறோம். ஒரு வாரத்தோட முடிவில் எவ்வளோ வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது ரூபாய் நம்ம வந்து சேர்த்துருப்போம். இப்போது ஜனவரி மாதம் வந்து பாதியை தாண்டியாச்சு. அதனால இந்த சேமிப்பு வந்து ஃபெப்ரவரியிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஒவ்வொரு வாரமும் பதினைந்து ரூபாயிலேருந்து தொடங்கி நூற்றி ஐ ஐந்து ரூபாய் வரைக்கும் நம்ம சேர்த்து வைக்கிறோம். இப்போ ஒரு வாரத்துக்கு நானூற்றி இருபது ரூபாய் சேர்ந்துருக்கும். பிப்ரவரி மா மாதத்தில் மொத்தமாக பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபாய் சேர்ந்துருக்கும். அடுத்தது மார்ச் மாதம் பார்த்திங்கனாலும் இதே மாதிரி நாலு வாரம் கணக்கு வச்சுக்கிறோம். அப்போ ஆயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபாய். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் நம்ம நாலு வார கணக்கில் வந்து சேர்க்குறோம். ஏப்ரலும் ஆயிரத்தி அறநூற்றி எண்பது, அதே மாதிரி மே மாதம் சேர்க்குறோம். அதுக்கப்புறம் ஜூன் மாதமும் ஆயிரத்தி அறநூற்றி எண்பது, அடுத்தது ஜூலை மாதமும் ஆயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபாய் நம்ம சேர்த்துருப்போம். இந்த மாதிரி நம்ம ஆறு மாதத்துக்கு வந்து நம்ம சேர்க்குறோம். இது எல்லாமே வந்து ரொம்ப சின்ன தொகை தான். நீங்கள் மேக்ஸிமம் சேர்க்குறதே வந்து நூற்றி ஐந்து ரூபாய் தான். இது வந்து நீங்கள் சில்லறை காசு மூலமாகவே ஈஸியாக சேர்த்துடலாம். சரி, இப்போது ஃபெப்ரவரியிலேருந்து நம்ம ஜூலை வரைக்கும் வார வாரம் இந்த மாதிரி காசு சேர்த்துட்ருக்கோம். இப்போ மொத்தமாக எவ்வளோ வந்திருக்கும் ஜூலை மாதம் கடைசியில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எண்பது ரூபாய் வந்து நம்ம சேர்த்துருப்போம். வெறும் பதினைந்து ரூபாயிலேருந்து தொடங்கி இந்த மாதிரி மாதம் மாதம் சேர்கிற தொகையை வந்து நம்ம வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து நம்ம போட்டு வச்சோன்னா இது வந்து நாலு சதவீதம் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் தராங்க. அப்போ இந்த பத்தாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு நானூற்றி மூணு ரூபாய் அப்ராக்சிமேட்டாக நமக்கு கிடைக்கும். நம்ம சேமித்த தொகை அப்புறமா இன்ட்ரெஸ்ட் எல்லாமே சேர்த்து அப்ராக்சிமேட்டாக பத்தாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று ரூபாய் பக்கம் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த காசை வச்சு என்ன பண்ணலாம்? எப்போவுமே மிடில் கிளாஸ் மக்களுக்கு ரொம்பவே பாதுகாப்பான இன்வெஸ்ட்மெண்ட் திட்டம் அப்படின்னா வந்து அது வந்து தங்கம் தான். அதனால இந்த காசை வச்சு நம்ம வந்து தங்கம் வாங்கலாம். ஒரு கிராம் தங்கம் அப்ராக்சிமேட்டாக ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் பக்கம் ஆகுது. அப்போது நம்ம ஒன்னேகால் கிராம் தங்கம் வாங்கணும் அப்படின்னா ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் ஆகும். நம்மக்கிட்ட பத்தாயிரத்துக்கு மேலேயே வந்து காசு இருக்குது. அப்போது இதை வச்சு நம்மளால் சூப்பராக தங்கம் வாங்கலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்த நூடுல்ஸ் சேமிப்பு திட்டம், அதாவது வெறும் பதினைந்து ரூபாயில் வச்சு நம்ம பணத்தை சேமிக்கிற திட்டம் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.